இந்த பாரத தேசத்தில் வசிக்கும் அனைத்து பாரதவாசிகளுக்கும் வணக்கம். 3 மாத காலத்துக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் மீண்டும் தமிழகம் வந்திருக்கிறார். வந்ததோடு மட்டும் இல்லாமல் 2 பிரஸ் மீட்டு, 2 ஸ்பீச் என்று அதிர வைத்துக் கொண்டிருக்கிறார். வந்த உடனே சரவடி என்று தான் சொல்ல வேண்டும். 3 மாத காலமாக அனைவருக்குமே தெரியும், தமிழக அரசியல் என்பது கொஞ்சம் வெறிச்சோடி காணப்பட்டது. ஒரு பரபரப்பு இல்லாமல் அண்ணாமலை அவர்களுடைய அந்த டெய்லி பிரஸ் மீட், அந்த டேட்டா பேஸ்டு பிரஸ் மீட் இல்லாமல் கொஞ்சம் வெறிச்சோடி காணப்பட்டது. பட் இனிமேலும் அது இருக்காது. இங்க இருக்கக்கூடிய தேசியவாதிகள், பாஜக ஆதரவாளர்கள் சிறிதளவு தோய்வு கண்டிருந்தாங்க. இனிமேலும் அந்த தோய்வு இருக்காது. இனி டெய்லியுமே நமக்கு அதிரடி சரவடி. பட் இந்த இடத்துல நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கணும். ஒரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் மட்டும் வேலை செய்து கொண்டிருக்கிறார், அனைவருமே நாம் உறங்கிக் கொண்டிருக்கிறோம் என்றால் இங்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க இயலாது. அனைவருமே உழைத்தாக வேண்டும். சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், களமாக இருக்கட்டும், அனைத்து மீடியம்லையும் நாம் இங்கு தேசியத்திற்காக உழைக்க வேண்டும். இங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ தலைவர்கள் இதுக்கு முன்னாடி இருந்திருக்காங்க தமிழகத்துல, பாஜகவில். பட் ஸ்டில் ஒரு தலைவன் வந்தோடனே தொண்டர்கள் மத்தியில இவன் தானே நம்ம தலைவன் என்று ஒரு உணர்வு இருக்கு இல்லையா? அந்த உணர்வு அண்ணாமலை அவர்கள் இங்க வந்ததுக்கு பிறகுதான் தொண்டர்களாக இவன் தான் நம்ம தலைவன் என்று ஏத்திருக்காங்க. They have accepted, party workers have accepted, nationalist across Tamil Nadu have accepted Annamalai என்பதுதான் உண்மை. நேற்று சென்னை விமான நிலையத்தில் இறங்கினோடனே ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அதற்கு பிறகு அங்கிருந்து வாய்ஸ் ஆஃப் கோவை நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தாரு. அங்கு பார்த்தீங்கன்னா கோவை விமான நிலையத்தில் ஒரு பிரஸ் மீட், அதற்கு பிறகு வாய்ஸ் ஆஃப் கோவை நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட 1 மணி நேரம் நீண்ட நெடிய உரை. அந்த உரையில நீங்க பாத்தீங்கன்னா நேற்று எவ்வளவு பேர் கேட்டிருந்தீங்களோ அவர்களுக்கு தெரியும், ஒரு அரசியல்வாதியாக அண்ணாமலை அவர்கள் எவ்வளவு மெச்சூர்டான ஒரு பொலிட்டீஷியன் என்பது அந்த உரையில நம்ம தெரிஞ்சிருக்கும். அதையும் தாண்டி அரசியல்வாதியாகவும் எப்படி இருக்க வேண்டும், ஒரு காமன் மேனுடைய பெர்ஸ்பெக்டிவ்லையும் காமன் மேனுடைய ப்ராப்ளம்ஸை அட்ரஸ் பண்ணும் விதமாகவும் ஒரு தலைவன் எப்படி பேச வேண்டும், கீழ்த்தட்ட மக்கள்லேருந்து மேல்தட்டு மக்கள் வரை அனைத்து தரப்பட்ட மக்களுக்குமாக எப்படி பேச வேண்டும் என்பது அவருடைய உரையில அப்படி தெரிஞ்சதுங்க. இதுதான் படித்தவருக்கும் படிக்காதவருக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தனையும் பிரச்சனைகள் நம் அன்றாட கடந்து வரோம். எல்லா பிரச்சனையுமே அட்ரஸ் பண்ணி மக்கள், பப்ளிக் இருக்காங்க இல்லையா, ஒவ்வொருவரும் அரசியல் பேசுங்க, ஒவ்வொருவரும் பேச தொடங்குங்க. உங்களுடைய மாற்றம் என்பது, அதாவது இந்த சமூக மாற்றம் என்பது வெறும் உங்களுடைய கைகள்ல இல்லை, ஓட்டு போடுறதுல மட்டும் இல்லை, நீங்க பேச தொடங்கணும், உரையாடுங்க, ஒரு கான்வர்சேஷன் பில்ட் பண்ணுங்க. இன்டெலெக்சுவல் கான்வர்சேஷன் மூலமாக தான் இங்கு ஒரு புரட்சி என்பது நடக்கும் அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளுக்கு ப்ரெஷர் கொடுங்க, எங்களை நீங்க ஃபோர்ஸ் பண்ணுங்க, இதை செய்தால்தான் உங்களுக்கு ஓட்டு என்று அரசியல்வாதிகள் மேல அந்த ப்ரெஷரை போடுங்க என்று ஓப்பனாக ரொம்ப ஒரு விரிவான உரை ஒன்று கொடுத்திருப்பாரு. அதற்கு பிறகு இன்று பார்த்தீங்கன்னா கமலாலயத்துல மாநில நிர்வாகிகள் மத்தியில ஒரு ஆலோசனை கூட்டம், ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு என்று தான் சொல்ல வேண்டும். தமிழக பாஜக நிர்வாகிகள் ஒரு பெரிய ஒரு வரவேற்பு அண்ணாமலை அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. அதற்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் உரையாற்றுகிறார். இன்று மட்டும் இல்லை, நேற்று அவருடைய பிரஸ் மீட்டாக இருக்கட்டும் இல்லை ஸ்பீச்சாக இருக்கட்டும், அதுலேயுமே தெளிவாக நிறைய விஷயம் பேசியிருப்பார். உதாரணத்துக்கு விஜய் அவர்களுடைய வருகை நாங்கள் வரவேற்கிறோம், அரசியலுக்கு யார் வேணா வரலாம், ஆப்ஷன்ஸ் அதிகமாக இருக்கட்டும் மக்களுக்கு என்று சொல்லிவிட்டு அவரை வரவேற்பதோடு மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள் எதுவாக இருக்கட்டும், அதில் தவறு இருந்தால், எங்களுக்கு முரண்பாடு இருந்தால் கண்டிப்பாக விமர்சிக்க தான் செய்வோம் என்று தெளிவாக கூறிவிட்டார். சீமான் அவர்களோட கூட்டணி இல்லை, அவருடைய பாதை வேறு, எங்களுடைய பாதை வேற, சீமான் அவர்கள் அதிகமாக மத்திய அரசாங்கத்தை விமர்சித்து பேசிக் கொண்டிருக்கார். அவருடைய கட்சியோட கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்றும் சொல்லியிருப்பாரு. அதற்கு பிறகு பிடிஆர் அவர்களை விமர்சிச்சார் அவருடைய ஸ்பீச்சில். அதாவது இப்பேற்பட்டவர் பிடிஆர், சொந்த தொகுதியில் ஹானஸ்டாக காசு கொடுக்காம ஜெயித்தவர், பல்வேறு நாடுகளில் எத்தனையோ பொறுப்புகளில் பல வேலைகளில் பல படிப்புகளை படிச்சுட்டு வந்தவருக்கு உதயநிதியை பிரைஸ் பண்ணி போஸ்டர் அடிக்கணும். அதுவும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்வார் இல்லையா, உலங்கவர் ஓவியமே உற்சாக காவியமே ஓடை நர்மலரே, அது மாதிரி ஒரு போஸ்டர் அடிச்சு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒட்டியிருக்காரு. இந்த நிலைமை பிடிஆருக்கு வந்திருக்க வேண்டாம் என்று அவரை புகழ்வதோடு மட்டுமில்லாமல் ஒரு அரசியல்வாதியாக மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதி விமர்சிக்கிறதுக்கு இயல்பாக வரும், விமர்சனம் இயல்பாக வரும். ஆனால் பிரைஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில சங்கடங்கள் இருக்கும். ஆனால் அந்த சங்கடங்கள்லாம் உடைச்சு தள்ளிட்டு மாற்றுக் கட்சியாக இருந்தாலுமே பிடிஆர் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதையை அண்ணாமலை அவர்கள் அந்த மேடையில் வாய்ஸ் ஆஃப் கோவைங்கிற நிகழ்ச்சியில் கொடுத்திருக்காரு. இங்கு மீண்டும் வந்திருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் அவர் மட்டுமே பேசி கொண்டிருந்தால் இந்த இடத்துல ஒரு மெசேஜாக இதை கண்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பார்வையாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோளாக விடுக்கிறேன். அவர் அன்றாடம் முன்னெடுக்கக்கூடிய அரசியல் பேச்சுக்களாக இருக்கட்டும், இஷ்யூஸாக இருக்கட்டும், அவர் டேட்டா பாயிண்ட்ஸோட பேசுவதாக இருக்கட்டும், நாம் மக்களிடையே அதை கொண்டு போய் சேர்த்தால் மட்டும்தான் பாஜக ஆதரவாளர்களாக நமக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது. Just one Annamalai can't do wonders. Annamalai அவர்கள் பேசுறாரு என்றால் அது கடைக்கோடி மக்கள் வரைக்கும் ரீச் ஆகுதா என்று என்ஷூர் பண்ண வேண்டிய நம்மளுடைய வேலை. அன்றாடம் உரையாடுங்கள், டெய்லி மக்களோட பேசுங்க, என்ன இஷ்யூங்கிறத பேசுங்க, திமுக கவர்மெண்டுடைய ஃபெயிலியர்ஸ் எடுத்து பேசுங்க, நரேந்திர மோடி அரசாங்கத்தினுடைய சாதனைகள் எடுத்து பேசுங்க. இங்கு மாற்றம் என்பது ஒரு மனிதனால் சாத்தியம் கிடையாது, ஒரு மூவ்மெண்ட்டாக மாறணும். ஸோ மீண்டும் வந்திருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களால் இங்கே இருக்கக்கூடிய காவி சொந்தங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சிருக்கு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு. அந்த தலைவன் மீண்டும் வந்து விட்டான் என்று தெரிந்தவுடன் ஒரு புத்துணர்ச்சி பிறக்குது இல்லையா, அது ஒரு தலைவனுக்கான அழகு. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஒரு ஊடகமாக மாற வேண்டும். எல்லார்கிட்டையுமே போன்ஸ் இருக்கு. ஒரு சிறு பதிவாக இன்னைக்கு என்ன பிரச்சனை, வக்பு வாரியம் பிரச்சனையா, உங்களுடைய கருத்துக்களை நீங்க உங்களுடைய சேனல் ஆரம்பிச்சு போட ஆரம்பிங்க, உங்களுடைய உறவினர்களுக்கு அனுப்ப ஆரம்பிங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்ல ஆரம்பிங்க, உங்களோட சங்கி என்று சொல்லிவிடுவார்கள், நம்மளை பிராண்ட் பண்ணிடுவார்கள், பயப்படவே பயப்படாதீங்க. Truth is our ultimate weapon. நம்மிடையே உண்மை இருக்கிறது என்று தெரிந்தவுடன் நம்ம எதற்காக மௌனமாக இருக்க வேண்டும்? அன்றாடம் அண்ணாமலை அவர்கள் பேசக்கூடிய அந்த விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை நரேந்திர மோடி அவர்கள் பேசக்கூடியது அன்றாடம் நம்மை பாதிக்கக்கூடிய, சமுதாயத்தை பாதிக்கக்கூடிய, நாட்டை பாதிக்கக்கூடிய நிறைய இஷ்யூஸ் அன்றாடம் வந்துகிட்டே இருக்கு. அதை நாம் ஒரு ஊடகமாக மக்கள் மத்தியில் உரையாட வேண்டிய அவசியம் இருக்கு. நான் இப்போ இல்லை, 2024 தேர்தலில் நரேந்திர மோடி அவர்கள் 400 தொகுதியில வென்று வந்து விடுவார் என்று நாடே நம்பிக்கொண்டிருந்த சூழல்ல அதற்கு ஒரு வருடம் முன்னிலேருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், என்ன இந்த எலெக்ஷன் அப்படிங்கிறது சாதாரணமாக எடுத்துக்கூடாது, மீண்டும் மோடி தான் வந்து விடுவார் என்ற ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் நம்ம இருந்துட்டோம்னா இழப்பு என்பது இந்த நாட்டிற்கு. அதனால் 2023 ஏப்ரல் மாதத்திலேருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், ஒவ்வொருவரும் ஒரு ஊடகமாக மாற வேண்டும், ஒவ்வொருவரும் உரையாட வேண்டும், ஒவ்வொருவரும் ஒரு பிரச்சார பீரங்கியாக மாற வேண்டும். அப்போதுதான் ஒரு மாற்றம் என்பது வரும். ஸோ அண்ணாமலை அவர்கள் இப்போ மீண்டும் வந்த உடனே அந்த புத்துணர்ச்சி கிடைச்சிருக்கல, அந்த புத்துணர்ச்சி அப்படியே பிடிச்சிக்கிட்டு அதே இந்த ஃபயர் அப்படியே மெயின்டைன் பண்ணு அப்படின்னு நானும் ரோடு தான் படத்தில் ஒரு டைலாக் வர மாதிரி இந்த ஃபயர் அப்படியே மெயின்டைன் பண்ணி அதிகமாக இங்கு களப்பணி ஆற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அதோடு இன்னொரு முக்கியமான செய்தியை இந்த இடத்துல பதிவிட விரும்புகிறேன். என்னன்னா, h raja அவர்களுக்கு 6 மாதம் வரை தண்டனை கொடுத்து, சிறை தண்டனை கொடுத்து தீர்ப்பளித்தது சிறப்பு நீதிமன்றம். எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, ஈவேரா சிலைகளை உடைப்போம் என்று அவர் பேசிவிட்டார். அது மட்டும் இல்லாமல் கனிமொழி குறித்து ஏதோ தவறாக பேசிவிட்டார் என்று சிறப்பு நீதிமன்றம் தலா 2க்கும் 6 மாத காலம் சிறை தண்டனை விதித்திருந்தது. இப்பொழுது மேல்முறையீடு செல்ல போறாங்க. அதனால அந்த சிறை தண்டனை என்பது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் எங்களுடைய சனாதன தமிழர் சங்கமம் ஈவெண்ட்ல கூட h raja அவர்கள் பேசியிருந்தாரு. என்ன அதாவது பேசினா கான்ட்ரவர்சி வரும், வழக்கு போட போறீங்க போட்டுக்கோ, இந்த தைரியம் இருக்கு இல்லையா, இது பலருக்கும் வராது. h raja அவர்கள், அண்ணாமலை அவர்கள் இந்த 3 மாத காலம் இல்லாத காலகட்டத்தில் மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவராக சிறப்பாக செயல்பட்டார். அவருக்கு நம்மளுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். We are so proud of you, we are so thankful to you. ஏன்னா ஒரு ஹிந்து தர்ம போராளியாக எத்தனையோ ஆண்டுகளாக இங்கு நீங்கள் கடுமையாக களப்பணி ஆட்டிட்டு வரீங்க. இங்க ஹிந்துத்துவத்துக்காக, ஹிந்து கோவில்களுக்காக, இந்து மக்களுக்காக, இன்னும் சொல்லப்போனா தமிழக உரிமைகளுக்காக பல முறை நீங்க குரல் கொடுத்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அண்ணாமலை இல்லாத அந்த கேப்பை ஃபில் பண்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய டாஸ்க். சரியாக அவர் இங்கேருந்து கிளம்பி சென்ற உடனே இங்க உட்கட்சி மோதல் அப்படிங்கிறது சோசியல் மீடியாவில் வெடிக்குது, ஊரெல்லாம் பார்க்குது. அதை சரியாக கட்டுப்படுத்தி ஒழுங்காக சேனலைஸ் பண்ணி 3 மாத காலம் சிறப்பாக செயல்பட்ட உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இப்பொழுது மேல்முறையீடு சென்றிருக்கீங்க. மேல்முறையீட்டில் ஒரு நல்ல தீர்ப்பு வரும், பாசிட்டிவான தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்க்கலாம். We stand with H Raja. கடுமையான காலகட்டங்களில் இங்கு பாஜகவை வளர்க்க பாடுபட்டவர் திரு h raja அவர்கள். அதனால அவருக்கு டஃப் டைம்ஸ் அப்போ நாம் அவரோட உறுதுணையாக இருப்பது நம்முடைய கடமை. அதை விட பெரிய வேலை இப்போ நமக்கு ஒன்றும் கிடையாது. So we stand with H Raja. அவர்களுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ அதை நம்ம கொடுப்போம். அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் உங்களுடைய குரலை அவருக்கு ஆதரவாக பதிவு செய்யுங்கள். சோஷியல் மீடியாவில், ட்விட்டரில் 4 ட்வீட் போடுங்க. நம்மளால் அதிகபட்சம் என்ன பண்ண முடியும்? ஆதரவு கொடுக்க முடியும், அவ்வளோதானே. அதையாவது செய்வோம். ஏன்னா இத்தனை ஆண்டுகளாக இங்கு சமரசமின்றி களத்தில் நின்றிருக்கார் ஒருவர். அவருக்காக இந்த தருணத்தில் ஆதரவு தெரிவிப்பது அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளுடைய கடமை தான். இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய ஒரு உணர்வு இது. இதே h raja அவர்கள் வேறொரு மாநிலத்தில் அவர் பிறந்திருந்தால், வளர்ந்திருந்தால், களமாடி இருந்தால் அவருடைய ஸ்டேச்சர் என்பது இப்போது எங்கேயோ இருந்திருக்கும். இப்போ நேஷனல் லெவலில் இவ்வளோ ப்ராமினன்ட் ஃபேஸஸ் இருக்காங்க, மத்திய அமைச்சர்கள் இருக்காங்க, எம்பிஸ் இருக்காங்க, எம்எல்ஏஸ் இருக்காங்க. அது மாதிரி ஒரு ப்ராமினன்ட் ஃபேஸாக நேஷனல் லெவலில் அறியப்படக்கூடிய ஒரு பாஜக முகமாக இன்னும் பெரிய அளவில் வந்திருக்க வேண்டியவர் தமிழ்நாட்டில் பிறந்திருக்காரு. தமிழ்நாட்டில் இந்த டஃப் டெரெயினில் அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், ஒரு ஊருக்கு போய் தங்கி இருந்து பல நாட்கள் தங்கி இருந்து ஒரு காரியகர்த்தாவை நான் உருவாக்கினேன் என்று. அப்படி இங்கு பாஜக கிரவுண்ட் லெவல்ல இல்லாத காலகட்டத்தில் பாஜக என்றால் இங்கு எங்க தேடினாலும் மேக்னிஃபைங் கிளாஸ் வச்சு தேடினா கூட அங்கொன்றும் இங்கொன்றும் 2-3 பேர் இருப்பாங்கப்பா என்ற காலகட்டம் தொடங்கி கடுமையாக எமர்ஜென்சி காலகட்டத்தில் போராடி இங்கு தேசியத்துக்காக நின்றவர். அதனால்தான் இந்த தருணத்தில் we stand firmly with H Raja அவர்கள். அடுத்தடுத்து இந்த கேஸ் இருக்கக்கூடிய டெவலப்மெண்ட்ஸ் அண்ட் அண்ணாமலை அவர்கள் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய அப்டேட்ஸை ப்ளஸ் பாஜக நேஷனல் லெவலில் கொடுக்கக்கூடிய அப்டேட்ஸை பாராளுமன்றத்தில் நடக்கிறது. குறிப்பாக அடுத்த வீடியோவில் வக்பு வாரியம் தொடர்பாக ஒரு மேஜர் டெவலப்மெண்ட் ஒன்று வந்திருக்கு, அதை கண்டிப்பாக பார்ப்போம். அதுவரை சப்ஸ்கிரைப் அண்ட் ஸ்டே டியூன்ட். வணக்கம், வந்தே மாதரம்.